கத்திரி பசத்தை நம்பத்தில் உங்களை வாழ்க்கையை மீண்டும் உங்களை சந்திப்பதில் கத்துக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த வேணி இன்றும் நம்மளுக்கு அவருடைய அவருடைய சத்தத்தை நம்மளுக்கு தொழிக்க பண்ண போகிறாங்க நிச்சயமா அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் தான் இருக்கும்னு சொல்லி கத்துருக்குள்ள விசாசிக்கிறேன் ஜபிக்கலாம் அன்புல ஏசப்பா நன்றி செலுத்துகிறேன் டாடி பரிசு தாவியானவரே நன்றியோடு வரவேற்கிற துதிக்கிறேன் துதிக்கிறேன் அடியந்த இடத்துல பேச பேசப்போகிறது வார்த்தைகள் எல்லாம் உங்களுடையதான் இருக்கிறக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா அமக்கு யாருடைய இருதயங்களும் அப்பா உங்க எங்களுடைய சிந்தைகளும் உங்க நாமத்தால திறக்கப்படுவதாக என்று நசுரனாக இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தை கொண்டு கட்டளை கொடுக்கிறேன் எல்லா கணமும் சீவன்ல இணக்கத்தில் ஒருவருக்கே செலுத்துகிறேன் அப்பா அம்மக்கு டாடி மீட்பு ஏசு கிறிஸ்துவின் சீவனக பண்ணு ஹமேன் பாருங்க நேற்று வரைக்கும் தேவன நம்மளுக்கு அழகா கற்றுக் கொடுத்திருந்தாங்க மகா பாபிலுன குறித்து நம்மளோட பேச பேசியிருந்தாங்க அதே போல இன்னைக்கு பாருங்க நம்மளுக்கு அழகா ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுக்க போறாங்க யோவானுக்கு மறுபடியும் அந்த தூதன் என்ன செய்யறாரு இந்த ஸ்திரீயனுடைய ரகசியத்தை உனக்கு நான் அறிவிக்கிறேன் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதான் இருக்கிற இவளை சுமக்குற அந்த மிருகத்தினுடைய ரகசியத்தை உனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அந்த தூதன் கூட்டிட்டு போறாரு ஹலெலுயா பாருங்க அந்த மிருகம் பாதாளத்திலிருந்து என்ன செய்தாமா ஏறி வருதாமா அதாவது பழைய பாம்பாகிய பொதுவுல உள்ள சாத்தான அந்த வல்லமைகள் அந்த கிரியைகள் பாதாளத்துக்குள்ள இருந்து என்ன செய்து எலும்பி வர கண்டேன் ஹலெலுயா ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள் அந்த வல்லமைகள் அந்த கிரியைகள் ஆதாளத்துக்குள்ள இருந்து மேல வரும்போது பயங்கரமான ஒரு ஆண்டுகள் உண்டாக போகிறது இது முதற் கொண்டு என்ன ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிராத ஹலெலுயா உயிரோடு இருக்கும் காலலும் எழுதப்பட்டிராத ஜீவசத்தில் மத்தியில தேசத்தின் குடிகள் மத்தியில அப்ப இப்ப இருக்கிற ஜனங்கள் மத்தியில தேவனகத்தை சொல்லுகிறார் இப்படிப்பட்டவர்கள் மத்தியில என்ன செய்ய அந்த அந்த மலைகளுக்கு ஏழு மலைகளுக்கு மேல அமர்ந்து இருக்கிறாரா அந்த ஏழு மலைகள் ஏழு ராஜாக்கள் குறிக்கும் ஹலைலுயா அதுல அந்த ராஜாக்கள்ல பாருங்க ஐந்து ராஜ்யங்கள் என்ன ஆயிடுச்சு செயல்பட்டு அது அழிந்தது அது மாத்திரமல்ல இப்போ ஒரு ராஜாங்கம் என்ன செய்ய ஆண் நிலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அது மாத்திரமல்ல என்னமோ ஒரு ராஜ்ஜியம் எழும்போ காலேலுயாம் எனமோ ஒரு மிருகத்துண்டி ராஜ்ஜியம் போன்று ஒரு கொட்டியா கொட்டுங்கோலானா எப்படி ரோம பேரரசுல பேரரசு நடைபெற்றதோ அதே போல ஒரு கொட்டுங்கோலான ஒரு ஆட்சியுள்ள ராஜ்யங்கள் எழும்பப் போகிறது அது மிகவும் உபத்திரவத்துக்குள்ள தள்ளப்படுகிற காலங்கள் ஹலேலுயா ஒரே ஆட்சி ஒரே மனுஷனுடைய ஆட்சி ஆட்சி அந்த அந்த நடைபெற போகிறது அது ஒரு மிருகத்தை போல கொடுங்கோல் ஆட்சி அது கொஞ்ச காலம் அந்த பூமியில இருக்கும் அப்பமா கிறிஸ்து அந்த கொஞ்ச காலம் இருக்கிற அந்த பூமியில இருக்கிற அந்த ராஜ்யங்கள் அது நிமித்தம் நம்ம மனிதர்களாகிய தேசத்தின் குடிகளாகிய நமக்கு ஏற்படுகிற உபத்திரவங்கள் அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கெல்லாம் கீழ்படியும் என்ன ராஜ்யங்கள் எழும்பினாலும் சரி என்ன ராஜாக்கள் எழுப்பப்பட்டாலும் சரி இந்த வல்லமைகள் உள்ள கிரியைகள் அந்த ராஜாக்களுக்குள்ள ஆளுகை செய்யும் பாதாளத்திலிருந்து வருதுல அந்த அந்த வரத கிரியைகள் அந்த வல்லமைகள் அந்த ராஜாக்களுடைய சிந்தைக்குள்ள போய் என்ன செய்யுமாமா ஆளுகை செய்ய ஆரம்பித்து விட கத்த சொல்லுகிறார் அப்ப அவங்களுடைய மைண்ட் மைண்ட் எல்லாமே எப்படி என்ன பண்ணலாம் இவங்களை எப்படி ஆளுகை செய்யலாம் உலக மக்களை எப்படி ஒடுக்கலாம் தேசத்தின் குடிகளை எப்படி கைகளுக்குள்ள வைத்துக் கொள்ளலாம் எப்படி எகித்து இருந்துச்சோ இஸ்ரோவேலர்கள் எப்படி பாடுகளுக்குள்ள தள்ளப்பட்டிருந்தாங்களோ சொல்லுங்க யோசிச்சு பாருங்க அதே காட்டிலும் இந்த கொடுங்க நாட்சியின் கால நேரத்துல பயங்கரமான சூழ்நிலைகள் ஏற்படும் அந்த நேரத்துல நம்ம ஒட்டுக்கப்படுவோம் நம்மளுக்கு அந்த உபத்திரவங்கள் தாங்க முடியாத சூழ்நிலைகளா இருக்கும் ஆனா தேவனகே கத்த சொல்லுகிறா இப்படிப்பட்ட உபத்திரவத்துக்கு முன்னாடியே நீ என்ன செய்ய மனம் ஆரம்பி இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் நடப்பதற்கு முன்பாக நீ தேவ சமூகத்துல காத்திருந்து உன்னை அப்ப மாற்றிக்கொள்ள ஆரம்பி தேவனகே கத்தனை சத்தத்துக்கு செவி கொடுக்க ஆரம்பி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்படி ஆரம்பி என்று என் தேவனகே கத்த நம்மளுக்கு அடுக்கடுக்கா ஒவ்வொரு தினங்களா சொல்லி கொடுத்துட்டு வர்றாங்க ஆனா நாம நம்முடைய

நம்ம பழைய வாழ்க்கைக்குள்ள நம்ம செயல்பட ஆரம்பிக்கிற ரொட்டீனா நம்ம ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதே வாழ்க்கைக்குள்ள நம்ம தள்ளப்பட்டு விடுகிறோம் ஆனா தேவனுக்கு கத்த சொல்லுகிறாய் நீ அப்படிப்பட்ட பாதைக்குள்ள தள்ளப்பட்டாய் என்றால் ஹலிலுயா இப்படிப்பட்ட தேவனுடைய சத்தத்தை நீ கேட்டும் கேளாதவளை போல இருந்து இல்ல ரெண்டு நாட்கள ஒரு வாரமும் தேவ சமூகத்துல அதன்படி தேவ சத்தத்தின்படி நடந்து அதற்கு பிற்பாடு மறுபடியும் நீ எகிப்தா மாற்றப்பட்டு நீ மறுபடியும் புளிப்பான காரியத்தை செய்ய ஆரம்பித்தாய் ஆனால் தேவனுக்கு கத்த சொல்லுகிறார் மோவாபியருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தாண்டர் நம்மளுக்கு கற்று கொடுக்கிறார் பாருங்க ஓபின்ட ராஜா விண்டாத ஏதோ ராஜாவை என்ன செய்றாங்களாமா எலும்புகளை முறித்து சுட்டு போட்டாங்களாமா அப்ப அதுக்கு தேவனகை கத்தர் கொடுக்கிற அப்படிப்பட்ட வல்லமைகளுக்கு கொடுக்கிற தண்டனை பாருங்க மூன்று தலைமுறைகளோ நான்கு தலைமுறைகளுக்கோ என்ன செய்வதில் உங்களுடைய ஆக்கினை திருப்ப திருப்ப மாட்டேன் தேவனக கத்தர் விண்ணப்பிக்கிறார் ஹலிலுயா நம்முடைய பாவங்கள் அப்பமா கிறிஸ்துத்திர நம்ம செய்யற தவறுகள் நிமித்தம் என்ன ஆயிருது நம்ம செய்யற தவறு நிமித்தம் நம்முடைய பிள்ளைங்க நம்முடைய பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க இப்படிப்பட்ட மூன்று தலைமுறை நாலு தலைமுறை இப்படிப்பட்ட காலங்கள் வரைக்கும் என்ன ஆயிருதாமா அந்த சாபங்கள் பின்னாடி பின்தொடர ஆரம்பித்து விடுகிறது அதனால தேவனகை கத்த சொல்லுகிறார் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன பேசினாலும் சரி எப்படிப்பட்ட காரியத்துக்களை செயல்பட்டாலும் சரி மற்றவர்களுக்கு விரோதமாக எழும்பாதீங்க என்று தேவனகை கத்தை விண்ணப்பிக்கிறார் ஏன்னா நீங்க என்ன விதைக்கிறீர்களோ அதை நீங்க கண்டிப்பா அறுவடை நம்மளுக்கு உண்டு ஹலெலுயா நீங்க நீங்க என்ன ஒரு மனிதனுக்கு விரோதமாக நீங்க என்ன நினைச்சாலும் சரி தேவனகிய கத்திர அதை உங்களுக்கே திருப்பி திருப்பி கொடுக்க வளமையுள்ளவராய் இருக்கிறார் ஏன்னா அவர் நியாய விசாரிப்புக்காரராய் இருக்கிறார் அவர் நீதிபராயிருக்கிறார் ஹலைலு பாருங்க அதே நிமித்த என்ன சொல்றாரு பார்த்து நான் தீ கொளுத்துவேன் கீரியோ தேரா அதனுடைய ராஜ்யங்கள் எல்லாம் பற்றிக்கப்படும் ஹலெலுயா யோசிச்சு பாருங்க இதே போல யூதர்களை பார்த்து கத்த சொல்லுகிறார் தேவனகிய கத்திற்கு விரோதமாக பொய் சொல்லுகிறவர்களா இருக்கிறார்கள் அவர்கள் முன் அவர்களுடைய பிதாக்களின் படி பொய்யான இடுகிறவர்களா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது இது நிமித்த யூதர்களை பார்த்து கத்த சொல்லுகிறார் நீ மூன்று தலைமுறை சரி நான்கு தலைமுறை சரி அவனுடைய உண்மையில போடப்பட்ட ஆக்கினை நான் அகற்ற மாட்டேன் ஹாலி லூயா தேவனகை கத்த சொல்லுகிற காரியம் உண்மையில் போடப்பட்ட ஆக்கினை நான் அகற்ற மாட்டேன் இது நிமித்த எருசிலம் அரண்மான கோட்டை அரண்மைப்பானது அரை எருசலேமின் அரண்மனை பச்சிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது ஹாலே லூயா ஏன்னா அவங்க என்ன செய்யறாங்க அப்பமா கிறிஸ்தவர் அவங்க பிதாக்களை போல பொய்யானை இடுகிறவர்களா இருக்கிறார் நம்மளுடைய வாழ்க்கை போய் எப்படி இருக்கிறது அப்பா கிறிஸ்தவத்யும் நம்ம பொய் சொல்லுகிறவர்களா இருக்கிறோமா அப்ப தேவனகை கத்தர் ஒரு பொய் பேசுனா அதுக்குரிய தண்டனை இந்த என்னங்கறதை கத்தர் நம்மளுக்கு அழகா கொடுத்திருக்கிறாங்க அப்ப பாருங்க நம்மளுடைய வாழ்க்கையில என்ன செய்யணும் நம்ம எல்லா அவையங்களுமே நம்மளுக்குள்ள தேவனகை கத்தருக்குள்ள பலப்படணும் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா அவையங்களுமே சுத்தமா இருக்க வேண்டும் தேவனகை கர்த்திற்கு பொல்லாப்பன காரியத்தை நம்ம செய்யாம இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில என்ன ஆகும் தேவனகை கத்த வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிப்பாங்க பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் எழும்பும் போது சாத்தான சத்துருடைய சேனைகளும் அப்பமாக்கு அதற்கு கொடுக்கப்பட்ட சேனைகளும் எழுப்பப்படும் போது அந்த உபத்திரவத்தின் நாட்களுக்குள்ள தள்ளப்படும் போது தேவனகை கத்த நம்ம என்ன செய்வார அவருடைய கோட்டை அவருடைய செட்டைகளை வைத்து நம்மளை மறைத்து காவல் வைத்துக் கொள்ளுவாங்க தேவனகை கத்திற்கு பிரியமுள்ள பிள்ளைகளா இருந்தோம் என்றால் அதனால நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்வோம் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போய் சொல்லாதீங்க யாரா இருந்தாலும் சரி அது ஒரு குட்டியா இருக்கட்டும் சொல்லுங்க நீங்க நம்ம நம்முடைய இருதயத்துக்குள்ள குட்டி காரியத்துல இருந்து நம்ம பொய் சொல்ல ஆரம்பிச்சிருப்போம் அது உள்ள வந்து என்ன செய்யும் கிரிய செஞ்சுட்டே இருக்கும் ஒரு நாட்கள்ல அந்த பொய் அறிக்கையிட வேண்டிய சூழ்நிலை வந்துடும் அப்ப அந்த சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன செஞ்சிடறோம் சட்டனா அதை பேசிடுறோம் அப்ப பேச ஆரம்பித்த உடனே இது தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதா இருக்கிறது அந்த யூதா யூதா ஜனங்கள் என்ன செய்றாங்க இந்த தங்களுடைய பிதாக்களின்படி பொய்யான எடிகிறவர்களா இருந்தார்கள் எதுலயுமே அவங்க கிட்ட உண்மை இல்லைன்னு சொல்லி பாக்குறோம் அப்ப நம்முடைய வாழ்க்கையில தேவனாகிய கத்திற்கு பயப்படுகிற உண்மை இருக்கணும் ஹலலுயா அந்த மக்களுக்கு எப்படி தேவனாகிய கத்திற்கு கத்திடத்துல பயப்படுகிற பயம் இல்லையோ அதே போல இன்னைக்கு நாம என்ன செய்யறோம் தேவனாகிய கத்திற்கு பயப்படுகிற பயம் இல்லாதபடி பொய்யான இடுகிறவர்களா எப்ப மக்கள் சுத்திரண்டாடி அதாவது வெளி வேஷத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாய் அதாவது வெள்ளையடிக்கப்பட்ட கற்களாய் ஹலலுயா வெளி தோற்றம் பரிசுத்தமா இருக்கும் வெளி தோற்றம் பார்வைக்கு பிரகாசமா இருக்கும் உள் இடுகிறதா இருக்கும் லுய்யா ஏன்னா அவர் இருக்க கத்தருக்கு பொரு சுமக்க முடியாது அந்த இருதயத்துக்குள்ளாங்க பொய்யான இடுகிறவர்களாக இருக்கும் போது அவருக்கு அவர்களுக்கு காணப்படுகிற அழிவு என்னங்கிறது ஹலெலி அது நிமித்தம் அமளியோடும் ஆர்ப்பரிப்போடும் எக்கால சத்தத்தோடும் சாவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது அடுத்து சொல்றாரு பாருங்க இஸ்ரோலர்களை குறித்து தேவனகை கத்தர் உரைக்கிறார் ஸ்ரவேலர்கள் நிமித்த பாருங்க மூன்று தலைமுறை ஆனாலும் சரி நான்கு தலைமுறை ஆனாலும் சரி தேவனகை கத்திர ஆக்கணி அகற்ற மாட்டேன்னு சொல்லி வாக்கு பண்றாங்க பாருங்க இந்த இடத்துல தேவநகை கத்திர காரியம் நீதிமான்களை பணத்துக்கும் அப்பா அம்மா எளியவர்களை ஒரு ஜோடு பாதரட்சிக்கு மிச்சு போட்டார்கள் ஹலெலுயா இது நிமித்தம் நான் என்ன செய்வேன் அவர்களுக்குள்ள தீய கொளுத்துவேன் ஹாலலுயா யோசிச்சு பாருங்க அது அல்ல தேவநகை கத்துடைய நாமத்தை பரிசுத்த குளைச்சல் ஆக்கும்படி அப்ப தகப்பனும் மகனும் ஒரு பெண்ணிடத்திலே பிரவேசித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது இது நிமித்தம் போய் யோசிச்சு பாருங்க தேவனாகிய கருத்து நம்மளுக்காக இறங்குகிற தகப்பனா இருப்பாரா இல்ல நம்ம மேல எரிச்சல் உள்ள தகப்பனா இருப்பாரா ஹலெலுயா அப்போ நாம எப்படி இருக்கிறோம் தேவனகி கத்திரிக்க விரோதமாக அருவறுப்பான காரியங்களை செய்கிறவர்களா இருக்கிறோம் என்ன பண்ண முடியல மாற்றப்படவும் முடியல ஹலைலு சுத்த பொண்ணா விலங்கு நம்மளால முடியல அவருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிற பிள்ளைகளா நம்மளால மாற்றப்பட முடியல ஹலெலுயா இதனால தேவனகை கத்த சொல்லுகிற காரியம் பாருங்க வேகமானவன் ஓடியும் புகலிடம் இல்லை பலவன் தன் பலத்தினால் பலப்படுவதும் இல்லை பராக்கிரமசாலி தன் பிராணனை தப்புவிப்பதும் இல்லை வில்லை பிடிக்கிறவன் நிற்பதும் இல்லை வேகமானவன் தன் கால்களால்

அளவ நீ எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் உன்னுடைய பலன் ஒன்றுமில்லாமல் போய்விடும் ஹalleluya நீங்க நினைக்கலாம் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கும்போது இவ்ளோ பலனுள்ளவன் இவ்ளோ ஐஸ்வர்யம் உள்ளவன் அப்போமக்கு ஸ்தோத்திரندாரி இவ்வளவு பெரிய கிருபை எனக்கு இருக்குது இவ்ளோ பெரிய ஞானம் எனக்கு இருக்குது படிப்பு ஞானம் இருக்குது அது மட்டுமல்ல இல்லை எனக்கு நிறைய அதிகாரிகளை தெரியும் அப்படி நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு திட்டம் தீட்டிக் கொண்டவர்களா இருந்தீர்களே என்றால் இது ஒன்றுமே உங்க வாழ்க்கையில செயல்படாது என்று நசுரன் அதிகாரம் எனது அருமையான கத்த சொல்லுகிறார் பாதாளத்திலிருந்து அந்த வல்லமைகள் வெளியே வரும்போது ஏலாம் ராஜா ஆட்சியின் காலத்துக்குள்ள நடைபெறும் போது அந்த அப்படிப்பட்ட அந்த கொடுங்கோலான காலத்துக்குள்ள நம்ம தள்ளப்படாம இருக்கணும்னா உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில ஜீவன்ல தகப்ப நம்ம வாழ்க்கையில வேணும் சொந்த ரசகர்

சோர்ந்து போகாம இருக்கணும் ஏன்னா நம்ம அவருடைய சிலுவை சுமக்கணும்னா நம்ம ஒரு பின்னாடி நம்ம நடக்கணும்னா அவருடைய சிலுவை நம்ம சுமந்து கொண்டுதான் செல்ல வேண்டும் நம்ம வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கும் கலக்கம் இருக்கும் சோர்வு இருக்கும் வருத்தம் இருக்கும் தேவைகள் இருக்கலாம் எல்லாவற்றையும் மேற்கொள்றதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் உண்டு தேவனகிய கர்த்தரை கர்த்தருக்கு பின்னாக தான் நம்ம நடந்து போகிறோம் அப்ப நம்மளை தாங்கிறது யாரு நம்மளை நடத்துகிறது யாரு நம்மளை கரம் பிடிச்சிருக்கிறது யாரு அப்பா அம்மா கிருஷ்ணத்துல அப்படிப்பட்ட தகப்பனுக்குள்ள நம்மளுக்குள்ள விசுவாசம் வேணும் என் கரத்தை பிடிச்சிருக்காரு என்ன நடத்துகிறாரு அப்ப அவர் நிச்சயமா என்னுடைய காரியங்களை சந்திப்பார் நிச்சயமா என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாங்க எனக்கான என்ன வேணுமோ இல்ல நான் என்ன காரியத்துல செயல்படணுமோ அது எல்லா எல்லாம் தேவனகிய கத்திர எனக்கு கூட இருந்து பலப்படுத்துவார் தாயின் தகப்பனை காட்டிலும் ஜீவன்ல தகப்பண்டே கை அவர் நம்ம கைய பிடிச்சிட்டாருன்னா நம்மளை நடத்துகிற ஜீவன்ல தகப்பன் மட்டும்தான் ஹனிலுய்யா அதனால ஜீவன்ல நம்ம பிடி அப்பாவும் என் கைய பிடிச்சுக்கோங்கப்பா என்ன நடத்துங்கப்பா என் கூட வாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் போது நிச்சயமா கத்த நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய உள்ளவங்களா இருக்காங்க ஹானிலு தன்னுடைய ஜீவனை நம்ம நஷ்டப்படுத்துறாங்க நம்மளுக்கு லாபம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது தன்னுடைய ஜீவனை ரசிக்க விரும்புகிற யாவரும் தேவனுடைய தேவையாத்துல பிரவேசிக்கிற பிள்ளைகளா இருப்போம் நான் உலகத்தின்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம்னா நம்ம நடந்தோம்னா வாழ்க்கை எப்படி இருக்கும் ராஜ்ஜியத்தினுடைய சுதந்திரத்தை நம்மளால சுதந்திரிக்க முடியாது அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நம்மளால பிரவேசிக்க முடியாது முடியாதுல தேவனகை கத்தோட நாமத்தை கொண்டு உரைக்கிற ஒரு காரியம் எப்படி என்ன செய்யக்கூடாது செயல்படக்கூடாது தேவனங்கை கத்தை சொல்லுகிறார் மாயக்காரரு நீங்க எப்படி இருக்கிறீங்க வானத்தை பார்த்து இன்னைக்கு மழை வருதா வெயில் வருதா அதனுடைய மேகத்தை பார்த்து நம்மளால என்ன செய்ய முடியுது கணிக்க முடிகிறது ஆனா என்னுடைய வருகைக்கான காரியங்களை வருகைக்கான காலத்தை நம்மளால என்ன செய்ய முடியல கணிக்க முடியல ஹலை அதை நம்ம யோசிச்சு பாக்குறோமா அவருடைய வருகையும் இப்படிதான் இருக்கும் எழுதின வண்ணமாக அவருடைய வருகை வரப்போகுது ஆனா வானத்தை பார்த்த உடனே நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே என்ன செய்து நாமளாவே ஒரு கணிப்பை கொடுத்துக்கிறோம் ஆனா ஜீவனுள்ள தேவ்னகத்தை நம்மளுக்கு படிப்படியாக சொல்லி கொடுத்து வேதத்தின் அத்தனை அத்தனை ரகசியங்களை நம்மளுக்கு எழுதி வச்சு என்னுடைய வருகை வெகு சீக்கிரத்துல இருக்க போது நம்மளுக்கு சொல்லியும் நம்ம என்ன செய்யறோம் அதன் மேல நினைவில்லாதவர்களாய் நம்ம என்ன செய்யறோம் நடக்கிறோம் செயல்படுகிறோம் ஆனா ஜீவன்ல தேவனகை கத்த நம்மளுக்கு சொல்லுகிற காரியம் எனது அருமையான ஜனங்களே உங்களுடைய இருதயங்களே உங்களுடைய சிந்தைகள் எல்லாவற்றை தேவனகை கத்திற்கு நேராக திருப்பி கொள்ளுங்க உங்களுடைய வாழ்க்கை தரங்களை தேவனகை கத்திற்குள்ள ஒப்பு கொடுக்க ஆரம்பிங்க அது மாத்திரமல்ல நம்முடைய வாழ்க்கையில மனம் மிகவும் அவசியமான ஒன்று ஹலே லூயா அதனால நிச்சயமான கத்தருடைய கத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில தேவனகை கத்த நன்மை பிறப்பிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார் ஹலோ லோயா அப்பா அம்மாக்கு நன்றி செலுத்துக்கிறேன் இசப்பா பரிசு தாவியானவரே நன்றியோடு துதிக்கிறேன் அடி அப்பா இவருக்கு அப்பா என்று நீங்க பேச வேண்டிய மன்னாவே நீங்க எங்களுக்கு தந்தீங்க அதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா உலக அழிவுல இருந்து அப்பா அம்மாக்கு சத்திரம் ஒடுக்கப்படுகிற நாட்கள் உபத்திரவத்திலிருந்து எங்களை மீட்டுக் கொள்ளுங்க எங்களை உடைய செட்டைக்குள்ள மறைத்து எங்களை காவல் வைத்துக் கொள்ளுங்க இசப்பா நாங்க உங்க பின்னாடி நடக்க எங்களுக்கு பலம் தாங்க எல்லாம் அப்பா அப்பா அம்மாக்கு சத்துவம் இல்லாத ஒவ்வொருவருக்கும் நீங்க தேவ சத்துவத்தை ஊச்சுங்க இஸ் அப்பா எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் இதனால எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு சொன்னது போல எங்களை நீங்க பலப்படுத்துங்க சப்பா ஒரு நாள்ல எங்க மாம்சத்துல இருக்க எல்லா பலனும் செயலிழந்து போயிரும் அப்பா அம்மா கிறிஸ்தவ எவ்வளவு பெரிய வீராங்கனையா இருந்தாலும் அது செயலிழந்து போயிரும் எப்படிப்பட்ட கைராக்கியம் இருந்த கருவாணி மரங்களா இருந்தாலும் அடைஞ்சு போயிரும் தேவனகேக்கத்தோட வேற பிடுங்கி போட வல்லமையுள்ளவரா இருக்கிறார் அதனால எனது அருமையான சனங்களை தேவனகேக்கத்தோட நாமத்தை கொண்டு அப்பா யாரெல்லாம் உங்ககிட்ட ஒப்பு ஒப்பு கொடுக்கிறாங்களோ ஒவ்வொருவரும் நீங்க உங்களுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிற பிள்ளைகளா நீங்க எங்களை மாற்றும்படியாக தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற எல்லா கணமுற்றியும் உள்ளது இணைக்கத்தில் ஒருவருக்கே செலுத்துகிறேன் தேங்க்யூ காட் பிளஸ் யூ